வணக்கம் அன்பர்களே. thagavalsalaram யூடியூப் வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் thedalthelaithal எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். வணக்கம் சகோதர சகோதரிகளே. thedalthelaithal காணொளி தொடரில் தணிக்கை மறுப்புக்கள் எனும் தலைப்பில் உங்களோடு உரையாடுவது உங்கள் அன்பன் பிச்சை முத்து. முறையற்ற செலவினங்கள் தணிக்கையில் மறுக்கப்படுவதே முறையானதாகும். செலவினங்கள் சரியாக இருந்தும் நியாயம் இல்லாமலும், நியாயமாக இருந்தும் சரியில்லாமலும், இரண்டுமே இல்லாமலும் தணிக்கையில் மறுப்புக்கு உள்ளாகின்றது. மறுப்பினால் வரும் வெறுப்பினை துறக்க மறுப்பையே மறுப்போரும் மறப்போரும் உண்டு. ஆனால் முறையற்றதை மறுப்பதே தணிக்கை முறை ஆகும், தணிக்கையாளரின் பொறுப்பும் ஆகும். முறையற்ற பணியாளர்களின் செலவினத்தை தணிக்கையில் மறுக்கும் பொழுது அதனை தணிக்கையில் எவ்வாறு முடிவு கணக்குகளில் காட்டலாம் என விவாதம் நடந்து மறுப்பினை பற்பல கடனாளிகள் இனத்தில் வைத்து ஒதுக்கீடு ஏற்படுத்தலாம் என முடிவானது. இதனை கடுங்குறையாக எழுதி தனி அறிக்கை சமர்ப்பிக்கலாம், பற்பல கடனாளிகள் இனத்திற்கு கொண்டு செல்ல தேவையில்லை எனவும் ஒரு சாரார் வாதிட்டனர். இதற்கான அவர்களது வாதத்தின் வாசத்தை கொஞ்சம் முகர்ந்து பார்ப்போம் வாருங்கள். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி எண் நூற்றி இரண்டு உட்பிரிவு ஐந்து ஒன்றின்படி சட்டம், விதிகள், துணை விதிகளுக்கு முரண்பாடான செயல்பாடுகள் டிரான்சாக்ஷன்ஸ் மற்றும் விதி நூற்றி இரண்டு ஐந்து உட்பிரிவு மூன்றின்படி தகைமை இல்லாத முறையற்ற வரவுகள் ரியலைசேஷன், செலவுகள் எக்ஸ்பெண்டிச்சர் தணிக்கை குறிப்பில் முழு விவரங்களுடன் பட்டியலிடப்பட வேண்டும் என்று உள்ளது. இதன்படி விதி எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு இரண்டிற்கு புறம்பான பணியாளர் நியமனங்களின் விவரங்களை விதி எண் நூற்றி இரண்டு உட்பிரிவு ஐந்தின் கீழ் தணிக்கையாளர்களால் தணிக்கை குறிப்புடன் எஃப்ஏஎம் இணைக்கப்பட வேண்டிய தொகுப்பில், அதாவது பத்தி குறைகளின் குறிப்பிட்டால் போதுமானது ஆகும். இதே அடிப்படையில்தான் விதி எண் எழுபத்தி ஒன்று உட்பிரிவு இரண்டில் குறிப்பிட்டுள்ள பிரதம கூட்டுறவு பண்டகங்களின் கொள்முதல், விதி எண் எழுபத்தி மூன்று உட்பிரிவு இரண்டில் குறிப்பிட்டுள்ள கூட்டுறவு அச்சகங்களில் அச்சிடல் ஆகிய செலவினங்கள் தணிக்கையில் மறுக்கப்பட்டு வந்தன. தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு இரண்டிற்கு முரணாக மேற்கொள்ளப்படும் பணியாளர் நியமனங்கள் தணிக்கையில் மறுக்கப்படும் பொழுது அப்பணியாளர் பணியிலிருந்து நீக்கப்பட்டாலோ அல்லது அவரது முறையற்ற நியமனம் பின்னாளில் அரசால் வரன்முறைப்படுத்தப்பட்டாலோ அக்குறை நிவர்த்தி அடைகின்றது. விதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது மீறல் தொடர்பாக இரண்டு விஷயங்களை பரிசீலிக்க வேண்டியுள்ளது. ஒன்று செயல் ஆக்ட், அதாவது விதியை மீறி பணியில் அமர்த்தியது. இதனை ஆட்சேபனை செய்வது நியாயமானது. மற்றொன்று இதனால் ஏற்பட்ட செலவு எக்ஸ்பெண்டிச்சர். இந்த செலவு பணியாளர்களிடம் சங்கம் பெற்ற பணிக்காக செலவு செய்யப்பட்டது. மேலும் முறையாக பணி அமர்த்தி இருப்பினும் இச்செலவு தவிர்க்க முடியாத நிலையில் அத்தகைய முறையற்ற நியமன பணியாளருக்கு வழங்கப்பட்ட சம்பளம் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எழுபதின்படி அச்சங்கத்தின் நிர்வாகத்திற்கு நேரடியாக தொடர்புடைய செலவினம் என்பதால் அப்பணியாளர்களின் நியமனத்தை தணிக்கையில் மறுத்து அவருக்குரிய செலவினத்தை அந்தந்த ஆண்டிலேயே செலவினமாக எடுத்துக்கொள்வதே பொருத்தமானதாகும் என்பது ஒரு வாதம். அதற்கடுத்து ஒரு சங்கத்திற்கு ஏற்படும் பல்வேறு வகையான நிதி இழப்புகளுக்கு காரண காரியங்களை ஆராய்ந்து அதற்கு பொறுப்பானவர்களை கண்டறிந்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் பிரிவு எண்பத்தி ஏழின் படி தண்ட தீர்வை நடவடிக்கை மூலம் நிதி இழப்பினை மீட்க வேண்டியது பதிவாளரின் அதிகாரம் ஆகும். ஆனால் தணிக்கையின் போது செலவினத்தை மறுத்து குறைகளின் தொகுப்பில் சுட்டிக்காட்டிய பின்பு தேவையெனில் தனி அறிக்கை சமர்ப்பிப்பதோடு நிறைவடையாமல் அச்செலவினத்தை வசூலிக்க தகுந்த வரவேண்டிய இனமாக கணக்கில் காட்டுவதால் தணிக்கையாளரே அத்தொகையை வசூலிப்பதற்கு ஆணையிடுவது போன்ற நிலை எழுகின்றது. இதனால் தணிக்கையாளர் விதி நூற்றி ஐந்து உட்பிரிவு ஐந்தின் வரம்பை மீறி செயல்படும் நிலை ஏற்படுகிறது. வசூலுக்கு உத்தரவிடும் அதிகாரம் நிர்வாகத்துறை அதிகாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு உள்ளது என்பதும் இவர்களது வாதம். அடுத்ததாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி எண் நூற்றி இரண்டு உட்பிரிவு இரண்டின்படி தணிக்கை குறிப்புடன் எஃப்ஏஎம் இணைக்கப்படும் லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு ஆகியவை சரியான, நியாயமான ட்ரூ அண்ட் ஃபேர் முடிவுகளை காட்டுகிறதா என்பதை உறுதி செய்வது தணிக்கையாளரின் முக்கிய கடமை ஆகும். நட்டக்கணக்கிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு செலவினத்தை தணிக்கை மறுப்பின் பொருட்டு சொத்து இனமாக காண்பித்து அதன் விளைவாக லாப நட்டம் பாதிக்கப்படும் என்பதால் அதற்கு ஏற்ப ஒதுக்கீடு நான் ஸ்டாச்சுட்டரி ரிசர்வ் ஏற்படுத்தி அதனை நட்டக்கணக்கில் தாக்கல் செய்யும் தவறான சுற்று நடைமுறை பின்பற்றப்படுவதால் இருப்பு நிலை குறிப்பில் பற்பல கடனாளிகள், ஒதுக்கீடு ஆகிய இரு தேவையற்ற இனங்கள் இடம்பெற்று சட்ட விதிகளின்படியான விதி நூற்றி இரண்டின் கீழான தணிக்கையாளரின் சான்றிற்கு இது மாறுபடுகின்றது. அடுத்ததாக கணக்கு வைப்பியல் நடைமுறையின்படி பற்பல கடனாளிகள் என்பது ஒரு நடப்பு சொத்து கரண்ட் அசெட் ஆகும். இது நடைமுறை மூலதனத்தோடும் ஒர்க்கிங் கேபிட்டல் விகிதாச்சார பகுப்பாய்விலும் ரேஷியோ அனலைசிஸ் நேரடி தொடர்புடையதாகும். இந்நிலையில் நட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டிய ஒரு செலவினம் தணிக்கை மறுப்பின் காரணமாக இல்லாமை சொத்தாக ஃபிக்ஸீசியஸ் அசெட் என கருதப்பட்டு நடப்பு சொத்தாக கரண்ட் அசெட் காட்டப்படுவது கணக்கியல் கோட்பாட்டிற்கு அக்கவுண்டிங் பிரின்சிபல்ஸ் ஏற்புடையது அல்ல. அடுத்ததாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு எண்பத்தி நான்கின்படி கணக்கு புத்தகங்களை பராமரித்து கணக்குகளை எழுதி பராமரிக்க வேண்டியது சங்கத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களின் சட்டபூர்வ கடமையும் பொறுப்பும் ஆகும். அவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு செலவினத்தின் கணக்கு தலைப்பை மாற்றி எழுதுவதற்கு தணிக்கையாளருக்கு அதிகாரம் இல்லை. மேலும் கணினியில் கணக்குகள் பராமரிக்கப்படும் சங்கங்களை பொறுத்தவரை இத்தகைய மாற்றங்களை சங்க ஆவணங்களில் தணிக்கையாளர் மேற்கொள்ள இயலாத நிலையில் தணிக்கை குறிப்பில் மட்டும் மாற்றங்கள் செய்வாரானால் அவரது அத்தகைய செயலானது விதி எண் நூற்றி இரண்டு உட்பிரிவு மூன்று சியின் கீழ் அளிக்கும் சான்றிற்கு முரண்பட்டதாகிவிடும். அடுத்ததாக எந்த ஒரு தணிக்கை மறுப்பும் கணக்குகளில் பற்பல கடனாளிகள் இனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அதற்கு ஒதுக்கீடும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற பொதுவான கருத்து தணிக்கையாளர்களிடையே நிலவுகின்றது. ஆனால் அத்தகைய நடைமுறை அனைத்து தணிக்கை மறுப்புகளுக்கும் சீராக பொருந்துவதில்லை என்பதோடு சில இனங்களில் சாத்தியமற்றதாகவும் உள்ளது. எடுத்துக்காட்டாக கூட்டுறவு சட்ட விதிகளை மீறிய தணிக்கை மறுப்புக்குரிய தனியார் அச்சக செலவினம் பற்பல கடனாளிகள் இனத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவது இல்லை என்பதும், பிரதம கூட்டுறவு பண்டகத்தின் வெளிச்சந்தை கொள்முதல் பற்பல கடனாளிகள் இனத்திற்கு எடுத்துச் செல்வது சாத்தியமில்லை என்பதும் சான்றாக அமைகின்றது. மேற்கண்ட குறைபாடுகள் சட்ட விதி மீறல்களாக இருப்பினும் நடைமுறையில் தணிக்கையாளர்கள் இதனை பற்பல கடனாளிகள் sundrydebtors இனங்களுக்கு கொண்டு செல்வதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக, ஒரு செலவினத்தை தணிக்கையில் மறுக்கும் பொழுது அது வருவாய் கணக்கு செலவாக ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும் பட்சத்தில் அதனை நட்டக்கணக்கிலேயே விட்டுவிடுவதுதான் சரியான நடைமுறை. அதில் உள்ள முறைகேடுகள் மற்றும் குறைபாடுகள் பற்றி விதி நூற்றி ஐந்து உட்பிரிவு ஐந்து அட்டவணையில் குறிப்பிட்டாலே போதுமானது ஆகும். ஏனெனில் இவ்வாறான தவறானதும் முறைகேடானதுமான செலவினம் கூட நியாயமான உண்மையான லாப நட்ட கருத்தாக்க கொள்கையினை concept of true and fair status of profit or loss பாதிக்காது. இவ்வகை செலவினங்களை செலவாகவே எடுத்துக்கொண்டு குறைபாடுகளை தணிக்கை அட்டவணையில் தெரிவிக்க வேண்டும். மேலும் சங்கத்தின் செயல்பாட்டிற்கு தேவையான உடன்பாடான தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு எழுபது செலவினம் செய்யப்படும் பொழுது பின்னர் களையத்தக்க சில நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லையாயின் அச்செலவினத்தை தணிக்கையில் மறுக்கும் பொழுதும் நட்டக்கணக்கிலேயே விட்டுவிடலாம். விதி நூற்றி நாற்பத்தி ஒன்பது உட்பிரிவு இரண்டின் கீழான முறைகேடான செயலுக்குரிய செலவினம் சட்டப்பிரிவு எழுபதின்படி நியாயமான சட்டபூர்வ செலவினமாகையால் செயலை மட்டும் மறுத்து செலவினத்தை தணிக்கையில் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக, வருமான வரி சட்டத்தின்படி ஒரு வருமான வரவினமானது ரெவென்யூ ரெசிப்ட்ஸ் பொறுப்பினமாக கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் காட்டப்படும் பொழுது அத்தொகை லாபமாக கணக்கிடப்பட்டு வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றது. ஒரு செலவினம் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் சொத்தாக காட்டப்பட்டால் அதனை நட்டமாக எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் அதற்காக ஏற்படுத்தப்படும் ஒதுக்கீட்டினையும் நட்டச் செலவாக அனுமதிப்பு இது இல்லை. இதனால் நட்டக்கணக்கில் தாக்கல் செய்யப்பட வேண்டிய செலவினம் தணிக்கை மறுப்பில் பற்பல கடனாளிகள் இனத்தில் சொத்தாக இடம்பெறும் பொழுது நியாயமற்ற அதிகமான வரி விதிப்பிற்கு சங்கம். அடுத்ததாக, கூட்டுறவு சட்டப்பிரிவு எண்பதின்படி தணிக்கையில் சொத்து பொறுப்புகளை மதிப்பீடு செய்யும் பொழுது மட்டும் அப்போது ஏற்படும் இழப்பிற்கும் குறைபாடுகளுக்கும் தணிக்கையாளர் ஒதுக்கீடு செய்ய அதிகாரம் உண்டு. இவ்வதிகாரம் இதர வகை சட்டபூர்வ தணிக்கையாளருக்கும் உண்டு. இதேபோன்று விதி நூற்றி இரண்டின்படி உண்மையான நியாயமான ட்ரூ அண்ட் ஃபேர் லாப நட்டத்தை விளம்புகையில் தணிக்கையாளர் ஏற்பாட்டு பொறுப்பு ப்ரொவிஷன்ஸ் ஏற்படுத்த அதிகாரம் உள்ளது. ஆனால் வருவாய் செலவினத்தை வரவேண்டிய சொத்தாக மாற்றம் செய்து அதனால் ஏற்படும் லாப நட்ட விளைவுகளை சமன் செய்வதற்காக ஒதுக்கீடு செய்ய சட்ட விதிகளில் இடம் இல்லை. பிறவகை சட்டபூர்வ தணிக்கை முறையிலும் மேற்படி கணக்கு நடைமுறை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக தணிக்கை ஆட்சேபனை என்பது கூட்டுறவு சட்ட விதிகளில் விளக்கப்படவில்லை. தணிக்கை ஆட்சேபனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றும் கூட்டுறவு சட்ட பிரிவு எண்பதிலோ அல்லது தணிக்கை நடைமுறை விதி நூற்றி இரண்டிலோ எங்கும் விளக்கப்படவில்லை. ஆனால் விதி நூற்றி இரண்டு ஐந்தின்படி முறைகேடுகள் மற்றும் விதி மீறல்களை அட்டவணையிட வேண்டும் என தணிக்கை நடைமுறை procedure for conduct of audit ஏற்படுத்தப்பட்டுள்ளதாலும் கூட்டுறவு தணிக்கையானது சட்டபூர்வ தணிக்கை ஆதலால் விதி நூற்றி இரண்டு உட்பிரிவு ஐந்தை தணிக்கையாளர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய நிர்பந்தம் உள்ளது என்பதும் தெளிவாக இருக்கின்றது. எனவே சகோதர சகோதரிகளே, மேற்கண்ட தணிக்கை மறுப்பு குறித்த கருத்தினை பலரும் மறுக்கக்கூடும். ஆனால் வாதத்தை மறுப்பது எளிதன்று. ஏனென்றால் அதன் வாசம் அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. இக்கருத்தானது தணிக்கை மறுப்பு கோட்பாட்டில் வேறுபடாமல் செய்முறையில் மட்டுமே சற்றே மாறுபடுகின்றது. வேறுபாட்டினை ஒதுக்கலாம், ஓரங்கட்டலாம். மாறுபாட்டினை நாம் செதுக்க வேண்டும், செம்மையாக்க வேண்டும். எனவே சகோதர சகோதரிகளே, தணிக்கை மறுப்பு கோட்பாட்டினை மேலும் வலுவாக்கி அதனை சீராக வழுவாமல் கடைபிடிப்பதற்கான சரியான வழியை கண்டுபிடித்து அதனை முடிவு கணக்குகளில் எவ்வாறு காட்ட வேண்டும் என்பதற்கான சரியான வழி நடத்துதல்களோடு நாம் புதிய முறையை காண வேண்டிய சந்தர்ப்பம் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. எனவே புதிய சிந்தனை பிறக்கட்டும், புதிய சிந்தனை அரும்புகள் புதிய மறுமலர்ச்சியை கொண்டு வரட்டும் என்கிற கருத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். நன்று நண்பர்களே, thedalthelaithal தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.